ஹாய், Tuesday series தான். இந்த மார்னிங் எழுந்திரிச்சதுமே நம்ம வந்து டீயை குடிச்சிட்டு இந்த வெல்கனிலேருந்து இந்த வியூவை ரசிக்கிறங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ அதுதான் நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி உண்மையிலே பிளான் என்னென்னா, எங்களோட ஆஃபீஸில் வந்து ஹெட்டோட வீட்ட போகலாம். ஸோ ரோஸ்மி மிஸ்ன்னு அவங்களோட வீட்டில் வந்துட்டு ஒரு விசிட் போகலான்னு தான் எல்லாருமே பிளான் பண்ணி போயிட்டோம். அங்கே வந்து அவங்க வீட்டில் வந்துட்டு ரொம்ப எனக்கே வந்துட்டு ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது என்னென்னா, இப்போ எங்கள் வீட்டில், எங்கள் ஊரில், எங்களோட பிராந்தியத்துலலாம் வந்துட்டு இருக்கிற மாதிரி இல்லை. அவங்க ஊர் வந்துட்டு நிறைய லேண்ட் இருக்கும். நிறைய அவங்களோட பின்னுக்கெல்லாமே வந்துட்டு அவங்களோட லேண்டில் வந்துட்டு நிறைய பிளான்ட் கார்டனிங்னு செஞ்சுருக்காங்க. ஸோ அங்கே எல்லாமே வந்துட்டு இந்த மரத்தில் வந்துட்டு வாழை மரம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அவங்க வந்து அவங்களோட அந்த ஹார்வெஸ்ட் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக செய்கிறாங்க. நிறைய வாழை மரம் பார்த்தோம். அதே மாதிரி இந்த அன்னாசி பார்த்தோம், பப்பாசி பழம் எல்லாமே காய்ச்சி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது எல்லாமே எங்களோட ஏரியா ஊர்லெல்லாம் கம்பேர் பண்ணக்குள்ள அதெல்லாமே கஷ்டம். நாங்கள்லாம் கடையில் தான் சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வரோம். உண்மையிலேயே நம்ம வந்து இந்த ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோமான்னு கேட்டால் அது ஒரு டவுட்டாக இருக்குது. ஆனால் இங்கேலாம் வந்துட்டு இந்த கருவேப்பிலை மரமெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அங்கே நிறைய கருவேப்பிலை எங்களோட ஏரியாவிலலாம் இது எல்லாமே நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் தான் எடுக்கிறோம். ஆனால் அங்கே வந்துட்டு ரொம்ப குட்டி குட்டியாக மரமெல்லாம் நிறைய முளைச்சிருந்துச்சு. ஸோ நான் கூட வரக்குள்ளே இந்த மரமெல்லாம் ஆஞ்சிட்டு வந்திருந்தேன் வீட்டுக்கு. வரும்போதே வழியில் இவள்கள் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ட்ரெஸ் ஏதாவது கலெக்ட் பண்ணிட்டு போகலாம், ஏதாவது ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பிங்கும் போயிட்டு அப்படியே ட்ரெஸ் பார்த்து ஸோ அதே ஒரு ஃபன் மூமெண்ட்டாக மாற்றிட்டேன். ஸோ இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொருத்தையும் தங்களோட பிள்ளைகளுக்கு நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாளுகள். ஸோ அதை பார்த்து முடித்த கையோடு அப்படியே நான் வரும்போது ரொம்ப கிளைமேட்டே ஒரு மாதிரி வெதர் ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்துட்டு ஒரு சர்பந்த் கடையில் வந்துட்டு இந்த சர்பத்தை எடுத்து குடிச்சிட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பராக ஒரு ஸ்வீட் க்ரீமியாக இருந்துச்சு இந்த சர்பந்த். நான் குடிச்சிட்டு வீட்டுக்குமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து வரும்போதே லன்ச் டைம் ஆகிடுச்சி. ஸோ லன்ச் ப்ரிப்பேர் பண்ணுறங்கிறது ரொம்ப அவசர அவசரமாக நான் வந்துட்டு அந்த ஒரு 1.5 அன் ஹவருக்குள்ளே அந்த லஞ்சை முடிச்சுட்டு திரும்ப ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்துச்சு. வந்துட்டுருக்கும்போது வழியில் இவ்வளோ பெரிய ஒரு க்ரொக்கடைல் நம்ம ஊர்லேயே இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பெரிய முதல்ல. ஸோ நான் என் லைஃப்லேயே அந்த மாதிரி ஒரு பெரிய முதலையெல்லாம் பார்த்ததே இல்லை. இந்த ஏரியாவே வந்துட்டு ரொம்ப மீன் பிடிக்கிற சாதாரண பொதுமக்கள் வந்து குளிச்சுட்டு போகிற அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இந்த மாதிரி முதலைகள் நிறைய கிடந்துச்சு.
நானுமே வரும்போது என் வீடியோ ரெக்கார்டில் இருக்கும்போதே அது முதலையெல்லாம் கேப்சர் ஆகிடுச்சு. உண்மையிலே இது ஒரு அவேர்னஸாக கூட இருக்கணும். நான் பொதுமக்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த இடங்களில் மீன் பிடிக்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு முதலைகள் இருக்கிறது கூட விளங்காத அளவுக்கு இருக்குது. ஆனால் நிறைய முதலைகள் கரையோரங்களில் இந்த மாதிரியான உச்சி நேரங்களில் வந்துட்டு நிறைய கிடக்குது. ஸோ அந்த இடங்களில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும், நீங்கள் பெரியவங்களாக இருக்கட்டும், ரொம்ப கவனமாக இருங்கங்கிறதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏன்னா நான் பார்த்ததே இல்லை அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு முதலையும் நான் கண்டேன். ஸோ அதுக்காக தான் இது ஒரு அவேர்னஸாகவும் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இந்த வியூவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதையுமே பார்த்து ரசிச்சுட்டு வந்துட்டேன். வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி லஞ்சுக்கு பாசுமதி ரைஸ் கூடவே மீனும் வாங்கியிருந்தேன். மீனோட இறைச்சியும் வாங்கியிருந்தேன். மீனை வந்துட்டு நான் எப்போவுமே இந்த கொருக்கா புளி போட்டு தான் நான் சமைப்பேன். ஸோ அந்த புளியம்பழத்தை விட இந்த கொருக்கா புளிங்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ நான் ரெண்டுமே யூஸ் பண்ணுவேன். நான் வீட்டில் வந்து கொருக்கா புளி போட்டு தான் இந்த மீன் கறியை ஆக்கியிருந்தேன். ஸோ மீன் கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே மீனையும் அப்படியோ ஃப்ரை பண்ணிவிட்டு கூடவே இந்த இவர் எப்போவுமே மீன் சாப்பிட மாட்டாருங்கிறதுனால நான் வந்துட்டு பீஃப் கறியும் சேர்த்து சமைச்சிட்டேன். ஸோ பீஃப் கறிக்குள்ளேயுமே உருளைக்கிழங்கும் போட்டு நான் பீஃப் கறியுமே செஞ்சுட்டு ரைஸையும் சமைச்சு வச்சுட்டு கூடவே நான் அதுக்கு முந்தின நைட்டு வந்துட்டு இந்த சிக்கன் டெவில் பண்ணியிருந்தேன். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் அந்த சிக்கன் டெவில்ற கறி கூட என்னிட்ட மிஞ்சி இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே வச்சு நான் எப்போவுமே வந்துட்டு மீன் கறி ஆக்குறேன்னா ஸோ அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பேன். நான் மீன் கறி தான் சாப்பிட்டேன். மீன் கறி இதை ரெசிபி இந்த ஆஃபீஸ் நாட்களில் லஞ்சுக்கு வரும்போது அந்த 1.5 ஹவர்லாம் சத்தியமாக போதாது. நான் அந்த கெப்புக்குள்ளே சமைக்கணுங்கிறதுக்காக ரொம்ப அவசர அவசரமாகவே செஞ்சிட்ருப்பேன். அதுக்குள்ளே அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விசிட்டிங்கும் போனதுனால இன்னுமே லேட் ஆகிடுச்சு. ஸோ பட் நான் எப்படியோ என்ன தான் நான் லேட் ஆகினாலும் அந்த சமையலுக்குரிய அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் நான் கொடுத்து தான் சமைப்பேன். சமைக்கும் போதே நான் வந்துட்டு இந்த கரெக்டாக அந்த என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு சமைச்சிடுவேன். ஸோ மீன் கறி, மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொருக்கா புளி போட்டு ஆக்கினதுனால இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ மீன் ஃப்ரைக்கு நான் வந்துட்டு இந்த தேசிப்புளி, அடுத்தது காஷ்மீரிக் மிளகாய்த்தூள், உப்பு, அதே மாதிரி இன்னொரு மசாலா தூளையும் போட்டு நான், அதாவது அந்த மீன் கறிக்குரிய மசாலா தூள் தான், அதையுமே போட்டு நான் நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறமா நான் ஃப்ரை பண்ணிவிட்டேன். நான் ஃப்ரை பண்ணும்போது இந்த கருவேப்பிலையை கொஞ்சம் வச்சுட்டு தான் அதுக்கு மேலே ஃப்ரை பண்ணுவேன். ஸோ இந்த மீன் வந்துட்டு தாளிக்கும் போது கூட நான் இந்த கடுகு, அப்புறம் இந்த கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயமெல்லாம் போட்டு தான் நான் இந்த கறியை கூட தாளித்து கொட்டினேன்னா ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிட்டு முடித்த கையோடையே அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு திரும்பியும் ஆஃபீஸுக்கு போயாச்சு. ஸோ இந்த Tuesday series இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.